தமிழகத்தில் முழு மதுவிலக்கை நடைமுறைக்கு கொண்டுவர வலியுறுத்தி மதுரையில் பா.ம.க.வினர் கையெழுத்து இயக்கம் தொடங்கினர். மதுரை மாநகர மாவட்ட பாமக சார்பில் மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அண்ணா பேருந்து நிலையம் உள்ளிட்ட மதுரை மாநகரின் முக்கிய பகுதிகளில் இதுகுறித்த துண்டறிக்கைகளை பொதுமக்களிடம் பா.ம.க.வினர் வழங்கினர். முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த கோரும் பாமகவின் கையெழுத்து இயக்கத்தில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று கையெழுத்திட்டனர். 1 லட்சம் பேரிடம் கையெழுத்துக்களை பெற்று தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்கப் போவதாக பாமக நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
இதை தொடர்ச்சியா நாளைக்கு நாளை மறுநாள் தொடர்ச்சி ஒரு வாரம் பண்றோம். 1 லட்சம் மக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மதுரை மாநகர் மாவட்டம் சார்பாக வாங்கி முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து பொதுமக்களையும் இந்த சமுதாய சீர்கெட்டு போகின்ற இந்த சமுதாயத்தை காப்பாற்றவும் இளைஞர்களை காப்பாற்றவும், ஏன் இப்ப சிறுவர்கள் கூட குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களையும் காப்பாற்ற மது விலக்கு கொண்டு வரணும் தமிழ்நாட்டிலேங்கிறத இங்க நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகேயுள்ள ஆதிவராகநத்தம் பகுதியில் நெல் கொள்முதல் நிலையம் திறக்க வலியுறுத்தி விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதைத் தொடர்ந்து விவசாயிகளுடன் வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சு நடத்தினர்.
எங்களை வந்து 20 நாளைக்கு முன்னாடியே 20 நாளாக வந்து எங்களை அழைக்க வைத்து தாசில்தார் ரொம்ப எங்களை அழைக்க வைத்து விட்டார். அதனால வந்து மீண்டும் வந்து ஒப்புதல் பண்ணிட்டு போயிருக்கிறார். மறுநாள் நாளை காலையில் ஒரு 11 மணி பீஸ் மீட்டிங் போட்டு தெளிவாக செஞ்சு உங்களுக்கு மீண்டும் அதை பெற்று தருகிறேன் இன்னும் முடிவு பண்ணி விட்டார்.
இதனிடையே வேலூரில் பாமகவின் கிழக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் ஜெகன், மாநில துணைத் தலைவர் இளவழகன், மாநில மகளிர் சங்க நிர்வாகிகள் நிர்மலா, வரலட்சுமி, கஸ்தூரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பாமக மகளிர் மாநாட்டை வேலூரில் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் குடியிருப்பு பகுதிக்கான பொது வழியில் கோவில் கட்டும் பணியை மேற்கொள்ளக்கூடாது என பாமகவினர் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த இடத்திலே ஒரு ஜாதி மோதலை தூண்டுகின்ற வகையிலே இந்த கோயில் கட்டுவதை நிறுத்த வேண்டும். ஆனால் இவ்வளோ தூரம் புகார் கொடுத்தும் இது வரைக்கும் இன்றைய நாள் வரை நிறுத்தவில்லை. மீண்டும் இந்த 2 நாள் நிறுத்தவில்லைன்னு சொன்னால் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் அவர்களுடைய ஓட்டுரிமையையும் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் ஒப்படைத்து விட்டு நாங்கள் அதோடு எங்கேயாவது தமிழ்நாடுக்கு எங்கேயாவது போயிடுறோம் என்ற மனநிலையில் இருக்கிறார்கள்.